இடைநீக்கம் செய்யப்பட்டார் ஆதவ் அர்ஜூனா, திருமாவளவன் கூறும் காரணம் என்ன? அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா கூறிய கருத்துக்கள் தமிழக அரசியல் அரங்கில் பெரிதும் விவாதிக்கப்படும் ஒன்றாக மாறியுள்ளது. இந்நிலையில் அவர் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் திங்கட்கிழமை டிசம்பர் 09 அறிக்கை வெளியிட்டுள்ளார். கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வந்ததால் ஆதவ் அர்ஜூனா மீது இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆதவ் அர்ஜூனா விவகாரம் கட்சியினருக்கு ஒரு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்கிற சூழல் உருவாகியுள்ளதால் 6 மாத கால இடைநீக்கம் என்ற ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா அண்மைக் காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை நிர்வாகத்தின் கவனத்துக்குத் தெரிய வந்ததாகவும், இதுகுறித்து கடந்த சனிக்கிழமை டிசம்பர் 7, 2024 அன்று கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி உறுப்பினர்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சித் தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும், அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்கானதாகத் தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியிருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார் திருமாவளவன். இத்தகைய போக்குகள் கட்சிப் பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பைச் சீர்குலைக்கும் வகையில் கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ள திருமாவளவன், கட்சியின் நலன்களை முன்னிறுத்தி ஆதவ் அர்ஜூனா மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். திமுகவின் கூட்டணி கணக்குகளை வரும் தேர்தலில் மக்கள் மைனசாக்கி விடுவார்கள் என விஜய் கூறியதும், 2026 சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என ஆதவ் அர்ஜூனா கூறியதும் திமுக தரப்பில் கடுமையாக விமர்சிக்கப்படுகின்றன. விஜய், ஆதவ் அர்ஜூனாவின் பேச்சுக்கள் திமுகவுக்கு கூட்டணி தொடர்பான நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதா என்ற கேள்வி இதையொட்டி எழுந்துள்ளது. சென்னையில் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 6 அன்று விகடன் பதிப்பகத்தால் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் எனும் புத்தகம் தவெக தலைவர் விஜய் தலைமையில் வெளியிடப்பட்டது. இதில் அம்பேத்கரின் பேரன் ஆனந்த் தெல்டும்டே, முன்னாள் நீதிபதி கே. சந்துரு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய விஜய், மக்களுக்கு அடிப்படையான சமூக நீதி பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாமல் கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 தொகுதிகளை வெல்வோம் என முழக்கமிடுவதாக திமுக அரசை பெயர் குறிப்பிடாமல் விமர்சித்தார். மேலும் சுயநலத்துடன் பாதுகாத்து வரும் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களே மைனசாக்கி விடுவார்கள் என்றும் அவர் கூறினார். தவிர அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு தொல்.
திருமாவளவனுக்கு உள்ள கூட்டணி அழுத்தத்தை தன்னால் புரிந்து கொள்ள முடிவதாக விஜய் தெரிவித்தார். அதே சமயம் இந்நிகழ்ச்சியில் பேசிய விசிக துணை பொதுச் செயலாளரும் அப்புத்தகத்தின் இணை பதிப்பகமான வாய்ஸ் ஆப் காமன்ஸ் நிறுவனருமான ஆதவ் அர்ஜூனா, 2026 தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும், பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாகக் கூடாது என பேசினார். மாநாட்டிலேயே திமுக தான் எதிரி என்பதை உறுதிப்படுத்திவிட்டார் விஜய். அதை புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் இன்னும் கூர்மைப்படுத்தியுள்ளார். ஆனால் விஜயோ ஆதவ் அர்ஜூனாவோ பேசியது திமுகவுக்கு நெருக்கடி என நான் சொல்ல மாட்டேன். நெருக்கடி திருமாவளவனுக்குதான். திமுகவை காட்டமாக விமர்சிக்கும் ஒருவருடன் விசிக நிர்வாகி ஒருவர் மேடையை பகிர்ந்து கொண்டது கூட்டணி தர்மத்தை மீறும் செயல் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் எஸ். பி. லட்சுமணன். விஜய் கட்சி தொடங்குகிறார் என்ற கருத்துக்கள் எழத் தொடங்கிய போதே அதற்கான வியூகத்தை திமுக வகுக்கத் தொடங்கியிருக்கும் என்றும், என்ன மாதிரியான வியூகங்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் அவர் கூறுகிறார். ஆதவ் அர்ஜூனா பேசிய கருத்துக்கள் குறித்து திருமாவளவன் எப்படி பதில் கூறினாலும் ஆபத்து திருமாவளவனுக்குதான் என்கிறார் லட்சுமணன். இதனால் திருமாவளவனின் தலைமை குறித்த கேள்வி எழும். கட்சிக்குள்ளேயே பிடித்தளரும் என்கிறார் அவர்.